குற்றம் நடந்தது என்ன?
புத்தளம் மதுரங்குளிய நல்லந்தழுவ பிரதேசத்தில் 3 பிள்ளைகளின் தாயொருவர் இன்று கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் தனது வீட்டினுள் மர்மமான முறையில் கட்டப்பட்டு ஆடைகளின்றி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
மதுரங்குளிய நல்லந்தழுவ பிரதேசத்தைச் சேர்ந்த 71 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். 3 பிள்ளைகளின் தாயான இவர் தனக்கு சொந்தமான தென்னந்தோப்பு காணியிலுள்ள வீட்டில் தனியாக வசித்து வந்ததாகவும் பிள்ளைகள் எப்போதாவது தம்மை பார்க்க வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த பெண் தனது வீட்டின் படுக்கையில் கை கால்கள் கட்டப்பட்டு ஏதோ ஒரு வழியில் கொலை செய்யப்பட்டிருக்க வேண்டும் எனவும், மேலும் உடலில் வெட்டுக்காயங்களோ அல்லது வேறு காயங்களோ காணப்படவில்லை என விசாரணைகளை மேற்கொண்டு வரும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த பெண்ணிடம் அதிகளவில் பணம் இருந்திருக்கலாம் எனவும் அவரிடமிருந்த தங்க ஆபரணங்கள் மற்றும் பொருட்கள் என்பன காணப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். தனமல்வில பிரதேசத்தில் உள்ள பிரதான பாடசாலை ஒன்றில் 11ஆம் தரத்தில் கல்வி கற்கும் பாடசாலை மாணவியை ஒரு வருடமாக துஷ்பிரயோகத்துக்குட்படுத்திய 17 பாடசாலை மாணவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் பெண்ணொருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறுமியை மருத்துவ பரிசோதனைக்காக அம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் அனுமதித்த போது அங்கிருந்த வைத்தியர் ஒருவர் சிறுமியை அச்சுறுத்தியதால் தற்கொலைக்கு முயன்றதாக சிறுமியின் தாய் குற்றம் சுமத்தியுள்ளார். தனமல்வில பிரதான பாடசாலையொன்றில் 11ஆம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவி அதே பாடசாலையைச் சேர்ந்த மாணவன் ஒருவனை காதலித்து வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த காதலன் மாணவியை ஏமாற்றி தனது நண்பரின் வீட்டிற்கு அழைத்துச் சென்று அங்கு முதல் முறையாக பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வீட்டிலிருந்த மேலும் சில மாணவர்கள் மாணவிக்கு மதுவை குடிக்க வற்புறுத்தி பாலியல் துஷ்பிரயோகம் செய்து அதனை வீடியோ பதிவு செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த வீடியோவை காட்டி மாணவர்கள் 2023ஆம் ஆண்டு முதல் 7 தடவைகள் மாணவியை கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதில் சம்பந்தப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கை 17 எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் கிரிந்தி ஓயாவிற்கு அருகில் 7 மாணவர்கள் சேர்ந்து மாணவியை கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்து வீடியோ எடுத்துள்ளனர். இச்சம்பவம் குறித்த பாடசாலையின் அதிபர் உள்ளிட்ட ஒழுக்காற்று குழுவிற்கு தெரிய வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலையின் அதிபர் மற்றும் ஒழுக்காற்று குழுவினர் சம்பந்தப்பட்ட மாணவர்களையும் மாணவியையும் அழைத்து வந்து உண்மைகளை விசாரித்து பாடசாலைக்கு களங்கம் விளைவிக்காத வகையில் சம்பவத்தை மூடி மறைத்துள்ளமை போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களில் தனமல்வில பிரதேசத்தைச் சேர்ந்த ஆசிரியர் ஆலோசகர் ஒருவரின் மகனும் அடங்குவதாகவும் மாணவியின் தாயார் பாடசாலை ஆசிரியை என்பதும் தெரிய வந்துள்ளது.
தனக்கு நடந்த இந்த கொடுமை மற்றும் வன்முறைகள் குறித்து மாணவி தனது வீட்டின் சுவர்களில் பல்வேறு ஓவியங்களை வரைந்துள்ளார். எனினும் இந்த சம்பவம் தொடர்பில் தனமல்வில போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதன்படி மாணவியை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து விசாரணை நடத்தியதில் மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் வெள்ளவாய நீதவான் நீதிமன்றில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான கோத்தா அசங்க என்பவரின் ஆயுதங்களை ரகசியமாக மறைத்து வைத்திருந்த சிறை காவலர் ஒருவர் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரின் ராஜகிரிய பிரதேசத்தில் உள்ள வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே இந்த ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கைக்குண்டுகள் மற்றும் போதைப்பொருள் வைத்திருந்த 7 சந்தேக நபர்கள் அண்மையில் மாக்கோல பிரதேசத்தில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். விசாரணையின் போது தெரியவந்த தகவலின் அடிப்படையில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் ஆலோசனைக்கு அமைய ராஜகிரிய மதினாகுட பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் 2 மாடி வீடொன்று சோதனையிடப்பட்டது. சோதனையின் போது விசாரணை அதிகாரிகள் வீட்டின் மேல்தளத்தில் ஒரு ரகசிய பதுங்கு குழியை கண்டுபிடித்துள்ளனர். அந்த ரகசிய பதுங்கு குழியை சோதனையிட்ட போது அதில் பல ஆயுதங்கள் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை போலீசார் கண்டுபிடித்தனர். இதன்போது T56 ரக துப்பாக்கி, 300க்கும் மேற்பட்ட T56 ரக தோட்டாக்கள், 9 மில்லிமீட்டர் ரக 50 தோட்டாக்கள், மைக்ரோ பிஸ்டல் மற்றும் ஹெரோயின், கஞ்சா மற்றும் குஷ் உள்ளிட்ட போதைப் பொருட்களும் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. வீட்டின் உரிமையாளரான 44 வயதான சிறைச்சாலை காவலர் கைது செய்யப்பட்டதுடன் இந்த ஆயுதங்கள் வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப்பொருள் வியாபாரியான கோத்தா அசங்க என்பவருடையது என சந்தேக நபர் வெளிப்படுத்தியுள்ளார். கடந்த காலங்களில் கொழும்பு உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் இடம்பெற்ற பல குற்றச்செயல்களுக்கு இந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் எனவும் விசாரணை அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.